முத நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா
மூடிட்டு நீ சாப்பிட வேலையை பாக்குறியா?
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்?
நீ ஒரு டுபாக்கூரு.
உலகத்துல கல்லு கடை கல்லூரி வாசல்ல திறந்தது எங்க கல்லூரியில தான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
ஒரு 10 நாளைக்கு நீ தொடர்ந்து ஒரு கல்லை குடிச்சது தோல் மினுமினுப்பாய் நானே சீமான வெள்ளக்கார மாதிரி ஆயிடுவேன்.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
வந்து எழுந்து விட்டு போங்க வாங்க. டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போடாங்க சார், போங்க. இல்ல மறுபடியும் யாரா? போடாங்க.
முருகா விட்டாரா?
எடுத்து விட்டேன்னு வச்சுக்க மொட்டை மட்டை பொழந்துரும்.
மன்னிச்சுக்கு முருகா, கோபப்படாத. ஆட்டுக்கறி கிலோ 1500 ரூபாய் ஆயிப்போச்சு. 100 நாள் வெள்ளத்திற்கு சம்பளம் பண்ணல, காசு இல்ல, மணி நகை. ஒன்னா ரெண்டா, ஒரு பிரச்சனையா ரெண்டு பிரச்சனையா, எல்லாமே பிரச்சனை.
அப்ப கோழி வாங்கிட்டு போக வேண்டியது.
50 ரூபா பையில இருக்கிறது 25 ரூபா தான் இருக்கு.
நான் கோடி கணக்கு வச்சுட்டு மூளை 24 மணி அரிக்குது எனக்கு.
சொரிஞ்சு விட்டுரு.